வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கல்யாணத்துக்கு வந்து நம்ம சாமியார் வராங்க, வந்து ஸ்ரீஜாவின் திட்டத்திற்கு ஆப்பு வைக்கிறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சுபத்ரா வந்து ராகவ் காலில் விழுறாங்க. விழுந்து, இந்த பாரு ராகவ், நீ வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ண ஒத்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அம்மா நீங்கள் வாக்கு கொடுத்தது அவள் வந்து தற்கொலைக்கு முயற்சிக்க நேரம் அவளை காப்பாற்றுறதுக்காக வாக்கு கொடுத்தியா, ஆனால் அதுக்காக என்னோட காதல் என்னோட வாழ்க்கையை நான் எப்படிம்மா அழிக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த பாருப்பா, இசை தான் வந்து அவள் தப்பு பண்ணியிருக்கா, இசை வந்து உன்னை நம்ப வச்சிருக்கா, ஆனால் ஸ்ரீஜா ரொம்ப நல்ல பொண்ணு, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும் ராகவ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே ஒரு அம்மாவா தன்னோட காலில் விழுந்து கதறாங்க. எனக்கு வேற வழி இல்லை, அம்மாவோட திட்டத்தை ஒத்துக்க தான் வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்த ராகவ் வந்து சம்மதிச்சுறாங்க. நேராக வந்து சுபத்ரா வந்து கீழே பார்த்து நம்ம ராகவ், அம்மா கவலைப்படாதுங்க, உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றேம்மா, நான் வந்து ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. ரொம்ப நன்றிப்பா, எனக்கு வேற வழி இல்லை ராகவ், என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நேராக வர்ஷினியை போய் பார்க்குறாங்க. இந்த பாருமா, என்னை மன்னிச்சிரு, இப்போ ஒரு பொண்ணை காப்பாற்றுறதுக்கு இந்த முடிவை எடுக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம ராகவ் வந்து வர்ஷினியை சந்தித்து அழுறாங்க. எனக்கு வேற வழி இல்லை, அம்மாக்காக இந்த ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், உங்கள் கண்ணில் இருந்து கண்ணீர் என்றைக்குமே வரக்கூடாது ராகவ், நீங்கள் வந்து நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து பொய் பித்தலாட்டம் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும், உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதோட நம்ம ராகவ் கை நழுவி வந்து வர்ஷினி கையை விட்டு வந்து போகிறாங்க. இந்த சைடு நம்ம வர்ஷினி துடிக்கிறாங்க. அப்போ இசை வந்து பக்கத்தில் ஆறுதல் வந்து சொல்கிறாங்க, ஸ்ரீஜாவின் பித்தலாட்டம் எப்படி கடவுளே நிற்க போகுது, அவள் எல்லா சந்தர்ப்பத்திலையும் இப்படி ஏமாற்றி ஏமாற்றி வாழ்ந்துட்டு இருக்கா, அவளுக்கு திட்டத்தை முறியடிக்க வேற என்ன வழி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க நம்ம இசை. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ராகவ் வந்து மணமேடையில் ஏறுறாங்க. நம்ம ஸ்ரீஜா மணப்பொண்ணாட்டு வந்து இருக்கிறாங்க. ஸ்ரீஜா, என்னடி இசை, நான் எல்லாத்தையும் மீறி இந்த வீட்டுக்கு மருமகளாக போய் சுபத்ராவை தூக்கில் தூங்க வைக்கணும், இதுதான் என் திட்டம், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக போய் நம்ம ஸ்ரீஜா வந்து ராகவ் பக்கத்தில் இருக்கிறாங்க. ராகவ் கையில் தாலியை வந்து கொடுக்குறாங்க. எல்லா இடத்துட்டையும் அச்சதை வந்து சிந்தாமணி போய் வாங்கி கொடுத்துட்டு வராங்க. நம்ம தாலியை கட்ட கடைசி நேரத்தில் தான் நம்ம சாமியார் வருகை தாராங்கன்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த பாருங்க, இந்த வீட்டில் வந்து ரெண்டாவது பையனுக்கு தான் கல்யாணம் நடக்கும், அதுக்கு பிறகு தான் முத பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும், அவங்க ராசியில தான் இவனுக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வந்து நடக்கக்கூடிய விதி இருக்குது, இல்லாட்டுனா வந்து நடக்காது. ரெண்டாவது பையனுக்கு வரக்கூடிய பொண்ணுக்கு ராசினால தான் மூத்த பையனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த சாமியார் வராங்க. என்ன மூத்த பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்குது, ரெண்டாவது பையனுக்கு முடிஞ்சாச்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
ஆமாம், ரெண்டாவது பையனுக்கு முடிஞ்சிட்டு மூத்த பையனுக்கு தான் இப்போ கல்யாணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது என்ன இந்த பொண்ணாக இருக்குது, பொண்ணு அன்னைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வர நேரம் வேற பொண்ணாலாம் காட்டுனீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சாமிஜி, நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து இப்போ வந்து இந்த பொண்ணு வந்து என் பையன் தாலி கட்டக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கா. இப்போ இல்லாட்டா இந்த பொண்ணு தவறான முடிவை வாழ்க்கையை முடிச்சுக்கிறதா இருக்குது. எனக்கு இவ இசை பண்ண தப்பால தான் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு வந்து இசையை வந்து காட்டுறாங்க. உடனே இல்லை தப்பு சுபத்ரா தப்பு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த வீட்டில் வந்து நடக்கக்கூடாததெல்லாம் நடக்க போகுது. ஆனால் இப்போ வந்து இதை நீ சரி செய்யாட்டா பிறகு ஏகப்பட்ட பிரச்சனையை நீ சந்திக்க வரணும், ஏன் உன் உயிரையே அது குடிக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ஆடி போய் நடுங்கி போய் சுபத்ரா நிற்கிறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், இந்த பொண்ணு இந்த பையனுக்கு ஏற்றவ இல்லை. அப்போது யார் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வர்ஷினியை வந்து கூப்பிடுறாங்க. இந்த பாரு, இந்த பொண்ணு தான் இந்த பையனுக்கு ஏற்றவ அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ஸ்ரீஜா பயங்கர கோபத்தோட, ஏ இங்கே என்ன நடக்குது, மறுபடியும் முத இருந்து நான் ஆரம்பிக்கணுமா அப்படின்னு வந்து கத்துறாங்க. உடனே வந்து ஸ்ரீஜாவின் முகத்திரை வந்து கிளியுதுன்னு சொல்லலாம். ஸ்ரீஜா சத்தம் போட்டு, நான் இந்த சுபத்ராவுக்கு மருமகளாக வர்றது 20 வருஷ கனவு, அதை வந்து தவிடுபொடியாக்கும் விதமாக எங்கேயோ இருந்த ஒரு சாமியார் வந்து என்னை வந்து மணமகளாக மணமேடையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாரா, இனி வர்ஷினிக்கு கழுத்தில் இந்த ராகவ் தாலி கட்டுவானா, இதெல்லாம் நான் தாங்கிக்க முடியாது அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. நம்ம சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவை பார்த்து, என்ன ஸ்ரீஜா நீ சொல்லுற, உனக்கு 20 வருஷ திட்டமா இந்த எனக்கு மருமகளாகணும் நீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம், ஆமாடி ஆமாம், எனக்கு 20 வருஷமா திட்டம், எங்கள் அம்மா சாவுக்கு நீ தானடி காரணம், நான் சின்ன பிள்ளையா இருக்க நேரம் எங்கள் அம்மா எங்களெல்லாம் விட்டுட்டு துடி துடிக்க தூக்கில் தொங்குனாவளே நீ தாண்டி காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து சாமியார், ஆமாம் இவ பழிவாங்கும் நோக்கத்தோடு உச்சக்கட்டத்தில் இருக்கா, அப்படிப்பட்டவ உன் வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாது, நல்ல வேளை நான் வந்து இங்கே வரக்கூடிய பாக்கியம் கிடச்சி, அதனால தான் உன் குடும்பத்தில் நடக்க பிரச்சனையை நான் வந்து தடுத்து நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இவ ஒரு உயிர் பலியை வாங்கிக்கிட்டு தான் இந்த இடத்துல இருக்கா அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவை காட்டுறாங்க. உடனே ஆமாம்மா, இவ வந்து அவள் ஃப்ரெண்டு ரம்யாவை கொன்னுக்கிட்டு தான் வந்து இங்கே வந்து மணப்பொண்ணாட்டு இருக்கா, அவளுக்கு திட்டமே உங்களை பழி வாங்குதான் அப்படின்னு சொன்ன ஸ்ரீஜா சொல்லு, எதுக்காக என்ன நீ பழி வாங்கணும்னு நீ நினைக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், எனக்கு உனக்கு மறந்துருக்கலாம், 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கு கிடக்கு கையில் இருந்த பிரேஸை ஒரு சின்ன பிள்ளை அதான் இந்த இன்னா நிக்காலே இந்த இசைக்க கையில் பறிச்சு கொடுத்தது நீ தானே, அந்த அவமானத்தில் எங்கள் அம்மா தூக்கில் தொங்குறாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதிர்ந்து போய் நிற்கிறாங்கங்க நம்ம சுபத்ரா. என்ன இது இப்படி ஒரு பழிவாங்கு திட்டத்தோடைய ஸ்ரீஜா எனக்கு மருமகளாக வந்த, நல்ல வேளை இந்த இசை ஏகப்பட்ட நேரம் சொன்னாலே அத்தை நான் வந்து ஸ்ரீஜா பொய் சொல்கிறா பித்தலாட்டம் பண்ணுறான்னு எவ்வளோ நேரம் தோல் உரிச்சா, ஆனால் நம்ம அதெல்லாம் கேட்காம நம்ம வந்து இந்த ஸ்ரீஜாவை நம்பினோம்.
ஆனால் ஸ்ரீஜா இப்படிப்பட்டவன் இப்போ நல்ல வேளை தெரிஞ்சிட்டு அப்படின்னு வந்து சொன்னேன். ஸ்ரீஜா இப்போவே நீ இங்கேருந்து போ, இப்போ ராகவுக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுபத்ரா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து கொந்தளிக்கிறாங்க. அப்போ தான் ராகவ் சொல்கிறாங்க, அம்மா இவ இப்போ இப்படியெல்லாம் சொன்னால் அடங்க மாட்டா, இப்போவே அதிகாரிகளுக்கு ஃபோனை போட்டு வர வைப்போம் அப்படின்னு வந்து போலீஸுக்கு ஃபோனை போட்டு வர வச்சு ரம்யா வந்து இப்போ ஆஸ்பத்திரியில் இறந்துருக்காங்க. அவங்க சாவுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, இந்த ஸ்ரீஜா தான். அங்கே உள்ள கேமராவை பார்த்தாலே தெரியும், இவ வந்து அந்த ஆக்சிஜனை வந்து இதை எடுத்து விட்டு தான் இவ கொன்னா. அதுவும் இல்லாமல் ஆக்சிடென்ட் பண்ணால் அங்கேருந்து இசை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் அங்கே போயும் அவளுக்கு கதையை முடிச்சது இந்த ரம்யா தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தோல் உரிக்கிறாங்க. இதை அது அதிகாரிக நம்ம ஸ்ரீஜாவை கைது பண்ணி போகிறாங்க. அப்போ தான் இவங்க அப்பா இது அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம பொண்ணை இப்படி தோல் உரிச்சிட்டானுங்க, இதுக்கு மேலே நம்ம பொண்ணுன்னு அவளை வந்து சொல்லி நம்மளை அவமானப்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல என்னங்க உங்கள் பொண்ணுக்கு இப்படி ஒன்று ஆயிருக்கு, நீங்கள் கொந்தளிக்கிறியா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், யார் இவெல்லாம் என் பொண்ணு, இவ என் பொண்ணே கிடையாது, நான் இவளுக்கு அப்பா மாதிரி நடிக்க தான் செய்தேன் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. இதை கேட்டதும் அதிர்ச்சியில் சுபத்ரா, அப்பா கூட ஒரு நாடகமா, இவ்வளோ பெரிய பித்தலாட்டமா அப்படின்னு வந்து அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. அதோடி பார்த்தோம்னா நம்ம சாமியார் ராகவுக்கும் வர்ஷினிக்கும் நல்லபடியாக வந்து கல்யாணத்தை முடிக்கிறாங்க. இந்த சைடு செம சந்தோஷத்தில் சுபத்ரா இருக்காங்க. நல்ல வேளை ஒரு பித்தலாட்டக்காரி எனக்கு மருமகளாக வராமல் இந்த சாமியார் கடைசி நேரத்தில் வந்து தடுத்துட்டாரு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம விஷாலுக்கு உண்மை தெரிய வருது. ஸ்ரீஜா எவ்வளோ பெரிய திட்டத்தை பண்ணிக்கிட்டு என்னை வந்து கல்யாணம் பண்ணணும், நான் அவளுக்கு கூட தப்பாக இருந்திருக்கேன்னு என்னையே நம்ப வச்சிருக்கா, எவ்வளோ பெரிய பித்தலாட்டம், thanks இசை, இப்போ ஒன்று நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ நீ வந்து என் வாழ்க்கையை காப்பாற்றிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட பானுமதிக்கு கடுமையான கோபம். இப்படி வந்து இசையும் வர்ஷினியும் மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டாங்களே அப்படின்னு.